ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆமாங்க, நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இந்த நாட்கள் கடந்து போயிட்டுருக்கு. இந்த உங்களுடன் பகிர்வதில் மிக்க மகிழ்ச்சி. சரி வாங்க, இன்றைக்கி டே எப்படி போச்சு அப்படிங்கிறத பார்க்கலாமுங்க. வீடியோக்குள்ளே போகலாமா?
இட்லி பாத்திரத்தில் இப்படி இட்லிக்கே வைக்காம அப்படியே ஒன்றா ஊற்றிடுவோம்.
சரி சரி. இடியப்பம் செய்வோம். கௌரிக்கு ஆசை, சூப்பரா இருக்கு மாவு பார்க்கவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் பண்றேன் கொடுங்க அப்படின்ட்டு அவங்க பண்றாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு.
சாஃப்டாக இருக்கு. சன்சிக்கு பண்ணணும்னு ஆசை.
ஆமா, சன்சிகா வந்து ஆசைப்படுறான். எப்படி இருக்கு?
ஈஸியாக இருக்கா சன்சிகா?
ஈஸியாக இருக்கு. நம்ம வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டப்பட்ட மாதிரி இருக்கு.
நம்ம வீட்டு அந்த இடியாப்பத்தில் போட்டுக்கிட்டு, எங்கள் ஊரில் ஒரு சம்பிரதாயம் இருக்குது.
ஆ ஆ
கல்யாணமாகி புது மாப்பிள்ளை நம்ம வீட்டுக்கு வந்தால் ஃபஸ்ட்டு சாப்பாடு இடியாப்பம் தான். பொண்ணு வீட்டுக்கு வருவாங்க. இப்போ சன்சி கல்யாணம் ஆகுதுன்னு வைங்க, சன்சி ஹஸ்பண்டோட மொத மொத எங்கள் வீட்டுக்கு வரும்பொழுது, மாப்பிள்ளை எங்கள் வீட்டுக்கு வரும்பொழுது, நான் மாமியார் இதுதான் இடியாப்பம் தான் செஞ்சு கொடுக்கணும் மாப்பிள்ளைக்கு, புது மாப்பிள்ளைக்கு.
அப்படியா? என்ன சன்சி, அப்ப நீ மலைக்கு வரும்போது நான் என்ன செஞ்சு கொடுக்கணும்?
நீங்களும் இடியாப்பம் தான் செஞ்சு கொடுக்கணும்.
சரி சரி.
இப்படி திருப்பிக்க, தட்டை திருப்பிக்க, நீ ஏன் ரவுண்ட் அடிக்கிற?
தட்டு இந்த பக்கம் திருப்பி வச்சுட்டா ஓகே.
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, லேட்டஸ்ட் ட்ரெண்டாக கல்யாண மண்டபத்துலேயே இடியாப்பம் போட்டுடுறாங்க.
சரி சரி
காலையில் சாப்பாட்டுலேயே இடியாப்பம் செஞ்சு இந்தாங்கப்பா பொண்ணு மாப்பிள்ளை சாப்பிட்டுக்குங்கன்னு மாமியாரெல்லாம் கொஞ்சம் நாங்கள் உஷாராயிட்டோம். நீங்கள் நாளைக்கு சன்சி மாப்பிள்ளையோட வந்தால் நீங்கள் இங்கே வந்து இடியாப்பம் தான் செஞ்சு கொடுக்கணும்.
சரி. மூணாறுல போய் இடியாப்பமா அப்படின்னு கேட்க போறாங்க.
அதை நல்லா குண்டு குண்டாக இட்லியாக இட்லி பாத்திரத்தில் ஊற்றி அந்த இட்லியை சூடாக எடுத்து கட் பண்ணி இடியாப்பச்சில் போட்டு புளிஞ்செடுப்போம்.
ம் ம். அதே இந்த கால் மாதிரி வச்சு இப்படி புளிவாங்க.
ஆமாம், அது புளியறது கஷ்டம், உயிர் போய் உயிர் வரும்.
அப்படியா?
இது செம ஈஸி.
நான் கூட ஆசைப்பட்டுட்டு இருந்தேன் கௌரி, அது ஒண்ணு வாங்கணும் அப்படின்ட்டு.
ஏன்டா ஆஃப் பண்ணு கேமரா தொட.
அதெல்லாம் வேஸ்ட்டுங்க.
அதெல்லாம் வேண்டாம்.
வேண்டாம்.
கேமரா தொட.
நம்மளை போட்டு மிஸ் பண்ணுவாங்க, முடியாது.
ஆ,
சைடு ஷோல்டர் ரெண்டு வலி பிடிச்சிடும்.
நம்ம தேங்காய் பால் வச்சுருவோம்.
இடியப்பம் தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. வச்சு விட்டா ஒரு 2 நிமிஷத்துல அதுவும் வந்துடும்.
ரெண்டு இப்போ மேலே தேங்காய் பூ போடணுமா?
வைங்க. இல்ல வேண்டாம்.
அடியில் மட்டும் போதும்.
அடியில
ஏண்டா
கொதிக்குதா?
இனி நம்ம ஈரோடு போனதுக்கப்புறம் இடியாப்பம், கொழுக்கட்டை,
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 இன்னொன்று என்ன,
பக்கத்துங்க.
கப்பக்கிழங்கு,
கப்பக்கிழங்கு.
கப்பக்கிழங்கு, அப்புறம் இன்னொன்று என்ன, இன்னும் என்ன செஞ்சோம் நேற்று, புட்டு, இதெல்லாம் தான் இருக்க போகுது.
நாளைக்கு ஆப்பம் செய்வோம். புட்டு. தன்சி அதை தட்டு எடுத்துட்டு வாயா.
மீன் கறி.
ஏண்டா மீன் கறி, மீன் கறி
மீன் கறி.
சட்டியை காணோம்.
ஏய், இப்படி ஸ்டைலாக போஸ்ட் கொடுங்க.
மேல பாக்குறதுக்கு ஸ்டைலா இருக்குது, கீழ
விஜய் இனி தாழட்டு.
இதான் இன்ஸ்டாகிராம், இதான் ரியாலிட்டி.
இந்த கோட் சூட் போட்டு கீழே கோமணம் கட்டி இருக்கிற மாதிரி இருக்குது.
நீ படுத்துற பார்த்தியாடா?
மேல கண்ணாடி, கீழே டவுசரக்கா.
காலையில சமையல் வேலை எல்லாருமே சேர்ந்து அப்படியே தடபடலாம் செஞ்சுட்டு இருக்கோங்க. சாப்பிட்டுட்டு இன்னைக்கு தோட்டத்துக்கு போக போறோம். அருவியில போய் குளிக்கிறது எப்ப கௌரி?
இன்னைக்கு குளிச்சிடலாங்க.
சரி, ஆமா,
வெயில் வந்துருச்சு. இன்னைக்கு மதியம் வெயில் இருக்குது, குளிச்சிடலாம். சஞ்சி தான் இடியாப்பம் மாவு புளியுறா. புரிஞ்சு காமி.
இன்னைக்கு இடியப்பமும்
இல்ல இட்லி அங்க இடியாப்பம் வெந்துட்டு இருக்கு. அது வந்த உடனே நான் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறேன்.
இடியப்பம் முட்டைக்கறி. அப்புறம் எனக்கு ஸ்பெஷலா கௌரி வந்துட்டு தேங்காய் பால் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ட்டு இருக்காங்க.
தேங்காய் பால். எங்கள் ஊர்ல எல்லாம் இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் தான் வச்சு சாப்பிடுவோம். அதனால நான் எங்கள் ஊர் ஸ்டைலில் உங்களுக்கு தேங்காய் பால் செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கேன்.
நிறைய உறவுகள் கமெண்ட் வேற பண்ணியிருந்தீங்க, தேங்காய் பால் வச்சு சாப்பிடுங்க மஞ்சு நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. நான் வந்து சாப்பிட்டது இல்லைங்க, அதான் கௌரி சொன்னாங்க நான் பண்ணித்தரேன் உங்களுக்கு அப்படின்ட்டு. இன்னைக்கு அதையும் சாப்பிடுவோம்.
தேங்காய் ஆனே பண்ணலையா?
பண்ணிட்டு
மணி
இட்லி இருக்குவா?
கை பொசிக்கிறாம எப்படி சுடுதா?
சுடு சுடல, சுடுது.
அவ்வளோதான் எடுத்து.
எடுத்து அப்படியே போட்டுடலாமா?
ஆமா சுடுது, பார்த்துக்கோங்க கை.
இங்கே
அந்த டேபிள் கூட வச்சிருவாங்க.
ஆமாம், எதுக்கு நமக்கு அந்த வேலை? இங்கேடா
ஒரு ஸ்பூன் வேணுமா தட்டி விட?
எப்படி தட்டுறதுன்னே தெரியல. ஐயோ,
மனுஷன் எதிர
ஆஹா மணி உள்ள போய் ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு வாயா.
என் ஸ்டைலுக்கு நான் என்னமோ விடலை, நான் என்ன படுத்தியும் விடலை.
பாஸ் பண்ண சுஸ்தி.
ஓ இப்படி நான் தட்டு வேற சுடுது.
அப்படி சொல்றேன்.
ஓகே.
சுஸ்தி அங்கே பாரு,
சந்தியா வேற வெயிட்டிங்ல இருக்கா. இந்த சந்தியா இட்லி இடியாப்பம் இடியாப்பம்.
கீழே காட்டு,
இப்போ நான் இடியாப்பத்தை புளிய போகிறேன்.
நீ போய் புளிய போறேன்.
ஆல்ரெடி மாவெல்லாம் போட்டு ரெடி பண்ணிடுவேன்.
கீழே இங்கே இறக்கு சுஸ்தி.
தட்டு தான் சுடுது. இது சொன்னையா? சரி சரி. ஆமாம், தேங்காய் தேங்காய் அடியில் வச்சு அதுக்கு மேலே தான் புளிஞ்சு விடணும்.
ம் அப்படியே இந்த பக்கம் அத்தை கேட்டுங்க.
செம்ம இடியாப்பம் ரெடிப்பா. யார் யாரெல்லாம் சாப்பிட்றீங்களோ சாப்பிடுங்கப்பா.
தேங்காய்
வெயிட் பண்ணுங்க கொஞ்சம்.
தேங்காய் பால்.
தேங்காய் பால் என்ன செய்யணும்? இதானே சும்மா வச்சுட்டேன்.
என்ன சாமி பண்ற?
அப்பாடாவா?
மணி, இது வந்து தேங்காய் பாலுக்கு ஏலக்காய் வந்து போடணும். இது நம்மளோட தோட்டத்து ஏலக்காய், மஞ்சு வீட்டு தோட்டத்து ஏலக்காய். பின்னாடி ஏலக்காய் செடி இருக்கு, ஏலக்காய் பச்சை ஏலக்காய் இருக்கு. இங்கே வந்து காஞ்சி போனது. ஓப்பன் பண்ணலாம். அப்பா வாசனைங்க, இதான் ஒரிஜினல் ஏலக்காயின்னு இப்போ தான் தெரியுது போங்க. ஸ்மெல்னா ஸ்மெல். நாங்கள் எங்கள் ஊர்ல ஏலக்காய் ஒரு 3 நாள் போடணும் தேங்காய் பாலுக்கு. இதுக்கு ஒரு 2 போட்டாவே போதும், அது சின்னதாக போட்டாவே போதும். அந்த அளவுக்கு வாசனை சூப்பராக இருக்கும். ரெண்டே ரெண்டு ஏலக்காய் கிலோ எவ்வளோ மஞ்சு?
கிலோ இப்ப 3000க்கு மேல போகுது. என்ன மச்சான்?
3000 ரூபா. சின்ன சைஸா பெரிய சைஸ்? அதுலேயும் சைஸ் வாரியா இருக்கும்ல?
பெரிய சைஸுக்கெல்லாம் விலை ஜாஸ்தி.
சைஸ் வாரியா இருக்கும்ல?
நேற்று நம்ம மாட்டுப்பட்டியில எவ்வளோன்னு தங்க பார்த்தா 460 பெருசு.
ஓ
அப்ப 4200 ரூபா வருதா? 100 கிராமுக்கு 460 ரூபா மாட்டுப்பட்டியில போட்டிருந்தாங்க.
60 ரூபா.
3000 ரூபாய்க்கு கொடுத்தாதான் இங்க இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் பரவாயில்ல.
ம் பரவாயில்லையா? 4000 ரூபாய்னா சைஸ் பெருசாக வரும்.
அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி வரும்.
எப்படி சைஸ் பெருசாக வர்றதுக்கு என்ன பண்ணுவீங்க?
நாங்க எதுவும் பண்ண மாட்டோம்.
ம்
நம்ம வந்து வியாபாரிகிட்ட நேரடியா கொடுத்துருவோம்.
ம்
அந்த வியாபாரியை கொண்டு போய் இதை வந்து 4ஆ 3ஆ பிரிச்சுக்குவாங்க.
பிரிச்சுக்குவாங்க. ம்
அந்த குறைஞ்சது வந்து ஒரு அவங்க ஒரு வேலை போட்டுக்குவாங்க, பெருசு காய்க்கெல்லாம் வேற வேலை போட்டுக்குவாங்க.
ம் போட்டுக்குவாங்க.
அந்த மாதிரி நம்ம வந்து எதுவும் செய்ய மாட்டோம், அப்படியே கொடுக்குறது.
அதான். ம் அப்படியே கொடுத்துருவீங்க.
நம்ம இப்ப ஏலக்காய் நம்ம தோட்டத்துல வரும் வரும்.
2 மாதத்துக்கு இருக்க ஏலக்காய் வருமா? இருக்கலாம்.
ஆமா, அந்த மாதிரி. அந்த மாதிரி பிரிக்கிறது இல்லை.
ம்
அப்ப மார்க்கெட் விலை எவ்வளவோ அதை விட ஒரு 100 ரூபா 200 ரூபா கம்மி பண்ணி தான் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம்.
கொடுத்துட்ருக்கீங்க.
ஓகே, நெக்ஸ்ட்டு.
முட்டை குழம்பு ரெடி ஆயிட்டே இருக்குங்க. குழம்புலாம் ரெடி ஆயிடுச்சு. முட்டையை வந்து போட்டுக்கலாம்.
இரு, அப்படியே பிடிச்சி போட போகிறேன். வச்சு அமைக்கி அமைக்கி விட்டா தான் நிறைய வரும். முட்டை கிரேவிக்குள்ள உருளைக்கிழங்கும்.
கொஞ்சம் குழம்பு திக்கா இருக்கட்டும்,
இல்லை இல்லை, அது புரியுது. ஆனால் நாங்கள் இது மாதிரிலாம் சாப்பிட்டதில்லை, அதனால பார்த்தேன். வர்றா உங்கள் குழம்பு திக்னஸ்க்காக பார்க்குறேன்.
அவ்வளோதான். டேஸ்ட் இருக்கான்னு பாருங்க.
எல்லாமே இவங்க வித்தியாசமாக தான் செய்கிறாங்க. தமிழ்நாடும் கேரளாவும் பக்கம் தான், ஆனால் சமையல் ஃபுல்லாக வித்தியாசம்.
கேரளா சமையலும் கொஞ்சம் வித்தியாசமா தான் கௌரி இருக்கும். நான் தான் வந்துட்டு கேரளாவும் தமிழ்நாடும் மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு இருக்கேன். இப்ப பாருங்க, முட்டை குழம்புல உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். அது நம்ம தமிழ்நாடு ரெண்டும் சேர்ந்த குழம்பு தான் நம்ம குழம்பு.
கொஞ்சம் உப்பு மட்டும் போடணும், மற்றபடி எல்லாமே சூப்பர்.
இந்த உப்பு கொஞ்சம் ஊற்றிக்கோங்க.
ஏய், அடுத்த மூடி எடுத்து வைங்க.
சரி அண்ணா. அண்ணா, கேரளாவும் தமிழ்நாடும் மிஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லுது.
ம் ம்
இல்ல முடிஞ்சு போச்சு. அவ்வளோதான் போட்டாச்சு.
மஞ்சு, தேங்காய் பால் செய்யறதுக்கு திருவுன தேங்காய், கொஞ்சமாக ஒயிட் சுகர்.
சரி. ம்
ஒயிட் சுகர் போடுறனாலும் போட்டுக்கலாம், நாட்டு சக்கரை போடுறனாலும் ப்ரௌன் சுகர் போடுறனாலும் போட்டுக்கலாம்.
ம்
போட்டுட்டு உங்கள் ஏலக்காய் ஒரு 2 ஏலக்காய், அவ்வளோதான்.
ம்
நல்லா வாசமாக இருக்கும். நான் இன்னும் பால் எடுக்கல, சும்மா ஜஸ்ட்டு சாப்பிட்டு பாருங்க.
நல்லா இருக்கு. இனிப்பு, அந்த ஏலக்காய் வாசமே சூப்பரா இருக்கு.
இனி வாசம், பச்சை ஏலக்காயோட வாசம், அதெல்லாம் எதுவும் செய்ய வேண்டாம், அவ்வளோதான். போட்டு புழிஞ்சு எடுத்துட்டோம்னா தேங்காய் பால் ரெடி.
ம் ம் சரி சரி, பரவாயில்லையே, இதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு.
செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதோட நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்க இடியாப்பம். இனி வந்து தேங்காய் பாலோட சிம்பிளாக முடிச்சுக்குவீங்க. முட்டை குழம்பு எடுத்து கடலை குழம்பு எடுத்துக்குன்னு இதே போதும்னு நீங்கள் முடிச்சிருவீங்க.
மச்சான் ரூட்டை மாத்திருங்க. நீ முட்டைக்கறி வை கடலைக்கறி வைன்னு சொல்லக்கூடாது, இந்த மாதிரி தேங்காய் பால் வைன்னு சொல்லணும்.
நமக்கு என்ன பிடிக்குதோ அதை நாங்கள் சாப்பிட போகிறோம்.
இல்லை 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 இல்லை, அப்படி இல்லை. அண்ணா வந்து கடலைக்கறியோட முட்டைக்கறியோட சாப்பிட்டு பழகிட்டாங்க.
பழகிட்டாரு, அதனாலதான்.
ஆமாம், அதனால் நாங்கள் இதோட பழகிட்டோம்.
ஆமா, இது
நம்ம
கம்மியாக போடுங்க.
நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சி.
நமக்கு இடியப்பம் தேங்காய் பால் சாப்பிடுவோம்.
ஆ, சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. நீங்கள் ரெண்டே சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.
இல்ல நாளைக்கு நைட்டு தான் அக்கா பிரியா நாளைக்கு வந்துருவீங்களான்னு கேக்குறா. நம்ம வந்து இப்ப தோட்டத்தை பார்க்க வந்திருக்கோங்க. அன்னைக்கு வந்தோம், முந்தா நாள் வந்தோம். ஆனா மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி நாங்கெல்லாம் நனைஞ்சிட்டு ஓடி போயிட்டோம்.
இது அருவியா?
இல்ல இல்ல, இது வந்து ஓட அந்த மழை பெய்யுற தண்ணியெல்லாம் இதுல அப்படியே அங்கிட்டு போயிடும். நம்ம நடக்கிற பாதை தண்ணியும் ஓடிடும். அதனால இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயா பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோங்க. கௌரி, இதுதான் நம்மளுடைய தோட்டம். எப்படி இருக்கு? உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
சூப்பரா இருக்கு. கட்டை போட்டு படுத்துக்கலாம்.
கட்டில் போட்டு படுத்துக்கலாமா?
இதோட முடிஞ்சதா மேலே இருக்கா?
மேல போலாம், மேல வரைக்கும் இருக்கு, போலாம்.
மேலேயும் போய்க்கலாம்.
ரோடு வரல.
பரவாயில்லையே, மணிக்கு நல்லா வேலையெல்லாம் தெரிஞ்சிருக்கு.
எங்க ஊர் கரும்பு காட்டுல எல்லாம் வேலை செய்யறாங்க நல்ல. இப்படிதான் நாங்கள் கரும்பு
அப்படியா?
நீ குச்சி உடச்சு விட்றா, தலை முடிக்கும்
காட்டுல இந்த மாதிரி இந்த தோகையெல்லாம் எடுத்துடுவோம், காஞ்சி போனதெல்லாம்.
ஏதா இதுக்கு இலை
சறுக்கு எடுக்கிறது.
ம்
செடிக்கும் எடுக்கணும். இதுதான் சரம்.
ம்
இந்த செடிக்கு வந்து இது செடி.
ம்
இந்த செடி வந்துட்டு இந்த மாதிரி ஈண்டு கொடுப்பாங்க.
ஆ ம்
அந்த ஈண்டு வர்றது அந்த சரம். இந்த சரத்துல வந்துட்டு இந்த மாதிரி அரும்பு கட்டி பூ பூக்கும்.
பூ பூ பூ. ம் ஆ ஆ ஆ
இந்த பூ வந்து நம்ம டச் பண்ண மாட்டோம். தேனீக்கள் வந்து அதை தேன் எடுப்பாங்க இல்லையா?
ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காய் பிஞ்சா வந்துடும்.
ம்
இந்த பிஞ்சான காய் தான் நம்மளுக்கு அறுவடைக்கு வரும்.
ஆ
2 மாசத்துக்கு ஒரு தடவை, அதாவது ஒரு 45 நாள்ல இருந்து 50 நாளுக்குள்ள வந்து 1.5 மாசம் 1.75 மாசம்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ஆ ம்
அப்பதான் அறுவடை நடக்கும். அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இதுல அக்கா அவங்க வருவாங்க, வந்து பிஞ்சு மட்டும் விட்டுட்டு முத்துனது கருங்காய் பழம் அந்த மாதிரி எடுத்துக்குவாங்க.
ம் எல்லாத்தையும் பறித்து எடுத்துருவாங்க.
ஆமா, அந்த பழம் நல்லா பழுத்த காயா நம்ம எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்பதான் உள்ள இருக்கிற
ம்
என்ன ஏறுற
அரிசி வந்து நல்லா பிளாக்கா இருக்கும்.
இருக்கும். ஓ, அந்த உள்ளே இருக்கிறது.
ஆமா, ரொம்ப பழுத்து போச்சு அப்படின்னா வெடிச்சிரும்.
ஓ, ஆ ஆ வெடிச்சு.
அதுவும் இருக்கு இல்லையா, பாத்துருப்பீங்களா வெடிச்ச காய்?
ஆ
அதுதான் அந்த மாதிரிதான் இது
ஏலக்காய்
ஏலக்காய். சன்சி அப்படியே மேலே ஏறி அந்த பலாப்பழத்தை பறிச்சுட்டு வந்துரு.
பலாமரம் அங்கே பாருங்க, அப்படியே சன்சி ஏறுறான். பலா பிஞ்சு
ஆமா,
காயா பழமா
சன்சிக்கிட்டேயே பலா பிஞ்சு இருக்கு.
அது அங்கிட்டு இருக்கிறது முத்திருச்சண்ணா.
மேலே வந்து நமக்காக
மேலே இருக்குதா?
ஆமா, நீங்க ஏறுவீங்களா அண்ணா?
விட்டு வச்சிருக்காங்க. ஏறி கட் பண்ணி விட்டா போதும் தான்.
அங்கே ஏறணும்.
அதுவா அண்ணா மேலே ஏறி இன்னைக்கு பலாப்பழம் பறிச்சு நாங்க சாப்பிட போறோம்ங்க. ஆவலுடன் காத்து கொண்டு இருக்கிறோம். எத்தனை பேரு ஆவலுடன்? ஏ குட்டீஸ் இங்க பாருங்களேன்,
வெயிலோட
சன்சி உக்காந்தே இருக்கு.
சல்ல கத்தி இல்லையா? ஒரு கத்தி இல்லையா?
புடிச்சிட்டு இருக்கேன்.
ஒரு கல்லை இல்லையா?
தோட்டி தொரட்டி தோட்டி தானே.
குச்சி இங்க இருந்து அறுத்து விடுற மாதிரி.
ആ
இல்ல கீழேயே இருக்குக்கா.
ஏய் அண்ணா ஏறிட்டாரு மரத்துல. எப்பா எங்க அண்ணா வந்துட்டு இந்த பலாக்கா பறிச்சு சாப்பிடணும்னு நம்மளுக்கு இருந்திருக்கு போல கௌரி.
ஏங்க இங்க இங்க
ഊലാരി അല്ലേ?
ஆமா தங்கம்
അത്
சன்சி அந்த ஏனியை கொஞ்சம் பிடிச்சிரு பிடிச்சிரு.
ஏடி இப்படி ஓடு ஓடு.
அவ்வளவுதான்.
காய் போடும்போது மரத்தடியிலேயே நிக்கிறாங்க.
எங்க வீட்டுக்கு கொண்டு போய் கட் பண்ணிக்கிறோமா? இங்கே கட் பண்ணவா மச்சான்?
வேணாம்.
வீட்டுக்கு கொண்டு போயிடுவோம்.
வீட்டுக்கு கொண்டு போய்க்கலாம்.
கையில என்ன பூசிக்கிட்டு தானே இருக்கீங்க.
ஆமா
ஆமா, இது பழுத்துருச்சா மச்சான்? தொட்டு பாருங்க, முத்திருச்சு.
പഴുത്തൊന്നുമില്ല, പഴുത്തില്ല, അത് വേറെ വന്നേക്കുന്നേ ഉള്ളൂ.
மச்சான், சூப்பர் மச்சான். என் மச்சான் நானும் சொல்றேன், சூப்பர் மச்சான் நம்ம ஊர் பஸ்ல மாமாங்க
ஹாய்.
காய் பரவாயில்ல, என்ன செய்ய போயிடுச்சு.
இல்லை, அதில் சின்னதாக ஒரு கிளையும் சொல்லுங்க.
தோட்டத்தில் எல்லாருமே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டோமுங்க. பாருங்க, கவாத்தெடுத்து அந்த செடியெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாமே வேலை செய்கிறோம். புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்க போது. என்ன கௌரி, இதுக்கு முன்னாடி இப்படி பண்ணியிருக்கீங்களா?
ஆமாங்க, பண்ணது இல்லை. காட்டு எங்கள் காட்டில் பண்ணியிருக்கோம், இந்த ஏலக்காய் காட்டில் பண்ணதில்லை.
ஆ, ஏலக்காட்டில் பண்ணதில். இன்னைக்கு மஞ்சுக்கும் ரெஸ்ட்டு.
அது முன்னாடி அந்த மாதிரி கிளச்சி வருதுமா நீ? இந்தா கீழே கிளச்சி வருது.
என்ன எல்லாரும் வேலை செய்யறாங்க.
எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, நீயும் போய் வேலை செய்ப்போம். வேலை எப்படின்னு நாங்கள் கற்றுக்குறோம். ஐயா அங்கே சர்வர் எடுத்துட்டு இருக்கோம்.
ஆளுக்கு ஒரு வேலை. ஏ தங்கப்புல, அதெல்லாம் பிடிச்சி இழுக்காத, நீ விழுந்துடாத.
நான் உடச்சு விட்ற போகிறேன். கொஞ்சம் குமிஞ்சு நிமிந்து வேலை செய்யணும். நிமிந்தெல்லாம் வேலை செய்யக்கூடாது.
ஹைட்டாக இருக்கிறவங்க எடுப்பாங்களா?
வாழ
நீ வேலை செய்ய.
சொல்லுங்க.
நான் வர்றேன் தங்குங்களா. எப்படி இருக்கு சன்சி மணி?
பரவாயில்ல, புக் ஆயிடுச்சு. மேலேயும் ஒரு வீடு புக் ஆயிருக்கு, ஒரு வீடு மட்டும்தான் இருக்கு.
செம்மையா இருக்கா? பிடிச்சிருக்கா? ஆறுக்கு இப்போ போக முடியாது தங்கம், இதை சுத்தி பார்த்துட்டு தானே போகணும். பிடிக்கலையா இந்த ஊரு? இல்ல காடு பிடிக்கலையா? கௌரி காடெல்லாம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
குளு குளுன்னு இருக்கா? உனக்கு ஜில்லுன்னு இருக்கா?
தள்ளுங்க.
இதுதாண்டா மிளகு கொடி பாத்தியா? இது வந்து சவுக்க மரம். இந்த சவுக்க மரத்துல தான் இந்த கொடி போகுது.
மிளகு மிளகு இல்ல.
மிளகு கீழே இருக்கு. மிளகுலாம் அறுவடை பண்ணிட்டோம்ல தங்கம். அழகா.
இதுதான் மிளகு கொடி.
கௌரி, இது ஒரு தென்னை மரம். இப்போ ரெண்டாவது தென்னை மரம் பார்த்துட்டீங்களா?
அதான் அங்க இருக்கு.
அது ஒன்று மூணு.
என்ன மரம்லாம்
பப்பாளி இருந்தா பழுத்துருக்கு, பறிச்சுக்கலாமா?
இருங்க, எங்க மச்சான் வரட்டும் படிக்க.
ஆ, வரட்டும் வரட்டும்.
நானே ஏறிடுவேன்.
உங்க மச்சான்
பரவாயில்லையே, கௌரியும் மச்சான் கூப்பிடவும் அழகா தான் இருக்கு.
மச்சான் மச்சான் சுரேஷ் மச்சான்.
பேருக்கு வந்து கௌரி எடுத்து கொடுத்த சாரிக்கு அது அந்த பஃபே ஏற்றிருக்கா ஆசாமி.
கம்மு கம்மு போதும், அது பழுக்கல.
கௌரி
வெட்டலாண்ணா.
ஆ,
அந்த ஒன்று இருக்கு, பழுத்திருக்கு பழுத்திருக்கு பாருங்க.
அந்த சைடு படுத்திருக்கேண்ணா.
பறிக்கிறதா?
மறுபடியும் அந்த அண்ணாவால் இருக்க முடியாது, நீங்க எடுத்துக்கோங்க.
கேஸ் பிடிச்சாச்சு.
அங்க அந்த வடத்தை எடுங்க.
ஏடா எடுங்கடா.
அதான் இடுற மணி.
இது எங்க
இந்தாங்க, அப்படி பத்திரமா கொண்டு போகணும்.
நான் முடிக்கல.
இந்த அப்படியா?
அங்க
அப்புறம் யார் சொன்னது?
ஏ வாடா அழகா நீயே. சன்சி, சுகஸ்தி சுகஸ்தி ரூட்டு தனி ரூட்டா இருக்கு.
படைப்பு சொல்லுவாங்க, என் ரூட்டு என் வழி
தனி
என் வழி
தனி வழி.
ரூட்டு.
தனி வழி. அதுக்கு நாங்க
கௌரி, முளங்காட்டுக்குள்ள புது எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும்.
ஆமா ஆமா,
உட்காந்து கூட இறங்கிருங்க. அவ்வளோதான் ஜம்பிங்.
இங்க பாருங்க, பாவம்.
ஆ, அந்த காத்துல அப்படி போகும் கௌரி, ஒண்ணுமே நம்ம செய்ய முடியாது.
அதனாலதான் போங்க.
அருவிக்கு வந்துட்டோம். எல்லாருமே குளிக்க ரெடி ஆயிட்டாங்க கௌரி. நம்ம தான் கொஞ்சம் லேட்டு.
ஆமா, எல்லாரும் குளிச்சுட்டு வர்றேன் வர்றேன் வர்றேன்.
இது மலைக்கு அதுக்கும் நல்லா புதற்காடு மாதிரி வளர்ந்துருச்சு. ஆனா இந்த பூ பார்க்க அழகா இருக்குல்ல?
இது கரிசலாங்கண்ணிங்க,
அப்படியா?
சீவக்காய்க்கெல்லாம் போடலாம், ஹேர் ஆயில் தயாரிக்கிறதுக்கு போடலாம்.
சரி சரி.
இதை பொரிச்சு காய வச்சிங்கன்னா கிலோ 100 ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க.
ஆ ஆ சரி. இங்க பாருங்க, அருவியில தண்ணி சூப்பரா வருது.
கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஆ
இது ஃபுல்லா உடஞ்சு கிடந்துச்சு, நாங்க எடுத்து கட்டிட்டோம் மறுபடியும். போங்க, இன்னைக்கு ஒரு பொழுது இதுல போயிரும்.
என்ன அழகா இருக்குன்னு தெரியுமா?
மணி நீ அங்க போய்க்க.
இந்த மிளகு உங்களுக்காக தான் பறிக்க.
சரி வழி விடுங்க, அண்ணன் போகட்டும்.
துணி மாத்திட்டு வந்துருவோமா?
ஆ
அண்ணா நீங்க போங்கண்ணா.
நான் முன்னாடி வந்துடுவேன்.
இல்ல இது நமக்காக தான் விட்டு வச்சுட்டு நீங்க போங்கண்ணா.
நீங்க போங்க, நான் முன்னாடி வந்துடுவேன்.
ஒரு
ஆத்துல குளிச்சுட்டு வந்தோமா, நல்லா பசிக்குதுங்க. எல்லாரும் ஒவ்வொருத்தரா இங்க வீட்லயே வந்து குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வர்றாங்க. நான் ஃபர்ஸ்டே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டு சாதம் வந்து வச்சுட்டேன். சாம்பாருக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேம்மா. அடுத்து பார்த்தீங்கன்னா மீன் காலையிலே போய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக மீன் எடுத்துட்டு வந்துட்டோம். அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அவங்க ஏற்கனவே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் நம்மளுடைய ஒரு திருப்திக்காக நம்மளும் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்ல. அதான் இதையும் ரெடி பண்ணிட்டோம்னா வேலை அவங்க வரங்களையும் கொஞ்சம் ரெடியாக்கி வச்சுருவோம். எல்லா வேலையுமே அவங்களுமே சேர்ந்து செய்கிறாங்க. அதுவும் நல்லா தான் இருக்கு. நான் சொன்னேன், வேண்டாங்க நீங்க ரெஸ்ட் எடுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு. நீங்க ரெஸ்ட் எடுங்க நாங்க செய்யறோம் அப்படின்ட்டாங்க. அந்த ஒரு வார்த்தையே போதும், நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்யறதுக்கு வேற என்னங்க வேணும். அதனால ஒவ்வொரு வேலையும் எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்கோம். சரி ரெடி பண்ணிட்டு அப்புறம் அவங்களை பார்க்குறேன்.
உள்ளேயே வச்சுட்டேன், சாப்பிடும்போது எடுத்து
தேங்காய் ஒரு தட்டு எடுத்துட்டு வர சொன்னேன், அப்பதான் நீ மறந்துட்டேன் இதை கழுவி கொடுத்துட்டு. தேங்காய் திரு அப்பளம் வந்து பொரிச்சுக்கிறோங்க. அப்பளம் பொரிச்சா ரெடிங்க. மீனும் ரெடி ஆயிட்டே இருக்கு. அடுத்து சாப்பாடு தான். தட்டை பயறு. இங்க வந்துட்டு தட்டை பயரை வந்து ஒலத்திட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. கூட்டு மாதிரி இல்லை, பொரியல் மாதிரி இல்லாம ஒண்ணு வைப்பாங்க இல்லையா, அது. தேங்காய் பூ சேர்த்துக்கிடுவோம். தேங்காய் பூ சேர்த்து கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சிட்டோம்னா செட் ஆயிரும், சூப்பராயிரும். அவ்வளோதான் தட்டைப்பயிர். இதுக்கு என்ன சொல்லுவாங்க ஊர்ல?
தட்டைப்பயிரை நாங்கள் குழம்பு வைப்போம், தட்டைப்பயிறு சாப்பாடு ஆக்குவோம்.
இந்த மாதிரி சாப்பிடுவோம். ஆ
இது வேவிச்சு தாளிச்சோம்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ்.
சரி,
இது வந்து பொரியலாக நாங்கள் சாப்பிட்டது இல்லை, உங்கள் கையில் நாங்கள் இன்னைக்கு சாப்பிட்டு பார்க்குறோம்.
அப்படியா? இங்க தட்டைப்பயிர் வந்து இந்த மாதிரி செய்வாங்க. நான் கூட சரி இது பேர் வந்து இங்க ஒலத்திது, பயிர் ஒலத்திது அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி மீன் எடுறா.
ஊர்ல வந்து என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
இல்லை, இது வந்து ஸ்நாக்ஸாக செய்வோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
ஸ்நாக்ஸாக செஞ்சு சாப்பிடுவோம். மீன் ஒரு பேட்ச் எடுத்தாச்சு. சாப்பாடு நான் போடுறேன் கணக்காக. யாராவது இங்கே வாடா, டேய் இங்கே வா, கோபால் இங்கே வா, சத்யா நீ இங்கே வா, தள்ளுங்க சுகஸ்திங்க தள்ளுங்க.
கோபால் அங்க போங்க கோபால். ஓட்ட கடத்தியா?
குச்சி
சாப்பிட போறவங்க சுட சுட சாதம், சாம்பார், மீன் வறுவல், தட்டைப்பயிறு,
தயிர்,
தயிர், அடுத்து பார்த்தீங்கன்னா அப்பளம். இதுதான் எங்களுடைய இன்னைக்கு சாப்பாடு. கோபால் குழம்பு ஊத்துட்டா?
ஆ பருப்பு குழம்பு ஊற்றி அவனுக்கு மீன் வச்சுக்கோங்க. ஆமாம் ஆமாம் அதான்.
முள்ளில்லாத மீனே நீ எங்க இருக்க?
என்னங்க மக்களே, நாங்கள் எல்லோரும் அழகாக சமைச்சு சாப்பிட்டுட்ருக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறோம். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம் உறவுகளே. எல்லாருக்குமே நன்றி, வணக்கம். பபாய் உறவுகளே.